Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கை விரலால் எவ்வளோ பலன்லாம் நமக்கு கிடைக்குங்கிறத பார்த்தோம். அதே போல் நம் பாதங்களுக்கு வந்து தினமும் நம்ம படுக்கும் முன்னால் மசாஜ் செஞ்சு வந்தோம்னா அதால் என்ன பலன் பார்க்கலாம். நீங்களே பார்த்துருப்பீங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு தூங்கும்போது பிள்ளைங்களை விட்டு காலை கையை அமுக்கி விட சொல்லுவாங்க. அதோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசு வந்து அந்த இரத்த ஓட்டங்கள், அதாவது மனசு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகும், அதாவது மன அழுத்தம் குறையும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இரத்த ஓட்டம் நல்லா சீராக இருக்கும். அதே போல் அவங்களுக்கு அந்த இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்புல உள்ள எல்லா பாகங்களுக்கும் சில பலன்களை, மொத்த பலன்களையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த பாதத்தில் உள்ளது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம அந்த இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அந்த அவங்க நைட்டு அந்த காலெல்லாம் நல்லா மசாஜ் செஞ்சு கொடுத்ததுனால நம்ம காலில் உள்ள ரத்தத்தில் உள்ள நீர் தேக்கம் வந்து, அதாவது கால் வீங்குது பார்த்தீங்களா, அந்த வீக்கத்தை வந்து கம்மி பண்ணுறதுக்கு இது பயங்கர பலனாக இருக்கும். இந்த காலை வந்து நைட்டு கொஞ்ச நேரம், அதாவது தூங்கும் முன்னால் கொஞ்சம் மசாஜ் செய்யும். அதே போல் இந்த கர்ப்பிணிகளுக்கு வந்து கால் ஃபுல்லாக மசாஜ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த காலில் வரக்கூடிய வீக்கம், அதாவது உடம்புல வரக்கூடிய அந்த வீக்கம், அந்த உடம்புல வரக்கூடிய அந்த நீர் தேக்கங்கள் இதெல்லாம் குறைஞ்சி வந்து அவங்களுக்கு நேரடியாக அந்த தேகத்துக்கு பலனை கொடுக்கு. அதே போல் நம்ம காலில் உள்ள பெருவிரலுக்கு நம்ம மசாஜ் பண்ணி வந்தோம்னா அந்த பெருவிரல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கும் மூளைக்கும் ரொம்ப நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தான் அந்த பெருவிரல். அதனால் நமக்கு அந்த மூளை சம்மந்தப்பட்டது, அப்புறம் அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டது, இதை மாதிரி உள்ளதெல்லாம் மொத்தமாக வரவிடாமல் தடுக்கிறதும் சரி, இல்லை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மசாஜ் தான் அந்த தூங்கும்போது அந்த கால் பாத மசாஜ். அது போல் அந்த விரல். அதனால் இந்த பெருவிரலில் நம்ம நைட்டில் வந்து கொஞ்சம் நேரம் மசாஜ் பண்ணி விட்டோம்னா நமக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், ஒரு ஆரோக்கியத்துக்கு நல்ல உகந்ததாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது விரல், அப்புறம் அந்த மூணாவது விரல், அந்த நாலாவது விரல், இந்த மூணு விரலுமே நேரடியாக பல்லு, அதாவது நம்ம பல்லுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நேரடி தொடர்பு கொண்டது. அதனால் அந்த பல்லு வலி, இந்த பல்ல ஈறு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, பல்வலி சம்மந்தப்பட்டது, அதாவது பல்லு சம்மந்தப்பட்ட அத்தனையும் குணம் பண்ணக்கூடிய ஒரு விரல் தான் இந்த மூணு விரலும். அதாவது பெருவிரலுக்கு அடுத்த மூணு விரலும் அது வந்து இது மொத்தத்தையும் குணமாக்கக்கூடிய ஒரு எந்த இதையும் வராமல் இருக்கும், குணமாக்கக்கூடிய சம்மந்தமும் அதில் உண்டு. அதே போல் அந்த கடைசி விரல் இருக்குது பார்த்தீங்களா, இது காது சம்மந்தப்பட்டது. சில பேருக்கு இந்த காது அடைப்பு, காதில் ஏதாவது பிரச்சனைகள், இதையெல்லாம் வந்து குணம் பண்ணக்கூடியது வந்து இந்த சிறுவிரல். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா பெருவிரல் வந்து நமக்கு மூளை, அப்புறம் நுரையீரல் இதெல்லாம் நல்லா குணமாகக்கூடிய ஒரு இது உண்டு. அதே போல் இந்த மூணு விரலும் பல்லு சம்மந்தப்பட்டது. அதே போல் அந்த சின்ன விரல் வந்து காது சம்மந்தம். இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதெல்லாம் வந்து நல்லா பண்ணக்கூடிய. அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு உங்களுக்கு அந்த உடம்பு ஃபுல்லாக அந்த கால் ஃபுல்லாக பாத மசாஜ், அப்புறம் கால் ஃபுல்லாக பண்ணுறப்போ அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மசாஜ் தான் இந்த தூங்கும்போது கால் அமுக்கி விடுது. இதெல்லாம் அந்த காலத்தில் தூங்கும்போது எல்லாருமே நல்லா இருக்கிறவங்க கூட கொஞ்சம் நேரம் அந்த காலை அமுக்கி விட்டாங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக நல்லா தூங்கி வருவாங்க. அந்த தூக்கம் நல்லா வரும். அதாவது அந்த காலை அமுக்கி விடையில தன்னறியாமலே நல்லா தூக்கம் வரும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.